வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க ஒரு உதாரண சாதகம் எப்படின்னா, இதே பாருங்கள், தனுசு லக்கணம், லக்கண புள்ளி என்னென்னா கேது சாரம். தனுசு லக்கணம், லக்கண புள்ளி விழுந்தது கேது சாரம். கேது பகவான் லக்கணத்தில் இருக்கார், 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். லக்கண புள்ளி கேது சாரம் வாங்கினாலே விரக்தியான மனநிலை, விரக்தியான எண்ணங்கள், ஒரு புத்தி ஒரு ஓசுன்னு அவருக்கு அந்த சாதகருக்கு இருக்கார். லக்கணாதிபதி எங்கே போயிட்டார்? 6க்கு போயிட்டார். ரிஷுவத்தில் உட்காந்து அது வாங்கின சாரம் சந்திர சாரம். சந்திரன் தனுசு லக்கணத்துக்கு 8 குடையவனா, 8 குடையன் சாரத்தை தனுசு லக்கணாதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்துல இருந்து அந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சனி 2க்கும் 3 குடையன் சனி பகவான். சனி என்னத்தில்? சூரிய நேரத்தில் உட்காந்துருக்காரு. என்னங்க, கிருத்திகை கிருத்திகை உட்காந்துருக்காரு. அப்போ பாருங்கள், இதை நல்லா இந்த சாதத்தை வாட்ச் பண்ணுங்கள். தனுசு லக்கணத்துக்கு 4 குடையும் யாரும்? புதன். 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். தனுசு லக்கணத்துக்கு 9 குடையும் சூரியன் அங்கே உட்காந்துருக்கார். தனுசு லக்கணத்துக்கு 11க்கும் 6 குடையும் சுக்கிர பகவான் அங்கே உட்காந்துருக்கார் 10ஆம் இடத்துல. அப்போ இதில் பாருங்கள், இந்த குடும்ப சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு, லக்கணத்தில் இருக்குது, விரக்தி ஆயிடுறாருங்க. மனைவி நல்ல மனைவிங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் இவர் விரக்தி ஆயிடுறாரு, வாழ்க்கையை வெறுத்து வெறுத்து விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாருங்க ஒரு வாட்டில். லக்கணம் தனுசு லக்கணம், லக்கண புள்ளி மூல நட்சத்திரம். அந்த லக்கணத்திலேயே வந்து கேது பகவான் இருக்கார். லக்கணத்திலே கேது பகவான் இருக்கார். லக்கணம் புள்ளி விழுந்தது மூல நட்சத்திரம். லக்கணாதிபதி 6க்கு போயிட்டார். 6க்கு போனால் என்ன, பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறதுங்க. இந்த அம்மா ரொம்ப இவர் சம்பாதிக்கிறத வச்சு ரன் பண்ணுது, பிள்ளைகளை கொண்டுட்டு போகுது, ரெடி பண்ணுது, பார்க்குது, ஒன்றும் முடியல. டக்கு டக்குன்னு விட்டுட்டு போயிட்டேன் என்னங்க முடியும்? ஒரு வாரம் வேலை செய்கிறது, 2 வாரத்துக்கு அங்கிட்டு போயிட்டா. இந்த அம்மா சம்பாரித்து சம்பாரித்து குடும்பத்தை விடக்கூடாது, வேறு பிரச்சனை சிக்கல் வரக்கூடாதுன்னே அந்த அம்மா ரன் பண்ணுதுங்க. பாருங்கள் சாதகம் எப்படி பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு சாதகம் ஒரு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வாழ்க்கை, வாழ்க்கை பயணம். தனுசு லக்கணம், லக்கணாதிபதி யாருக்கு போகக்கூடாது? 2 கூடையும் சனி, 3 கூடையும் சனி. அப்போ 2க்கும் 3 கூடையும் சனி 6ஆம் இடத்துக்கு போயிட்டா எப்படி? லக்கணாதிபதி யாருக்கு போனால் பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வாழணும். அந்த லக்கணாதிபதி குரு சந்திரசாரம், 8 கூடிய சாரம் வாங்கக்கூடாது. 8 கூடிய சாரம் வாங்கினாலே பிரிவினை, பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வாழணும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல். இப்போ பாருங்க, ஒவ்வொரு சாதம் பார்த்தா கணவர் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆமாம், இப்போ இந்த சாதத்துலேயே கணவர் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. மனைவி சில சாதத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி பிரச்சனை பண்ணிக்கிட்டே கோர்ட்டு கேஸ்னு பிரிவினைன்னா அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கும் சில சாதம் பார்த்தீங்கன்னா. இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அவன் என்ன பண்ணாலும் சரிங்க, என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன், நான் இவங்க கூட தான் வாழுவேன். இந்த பையன் பிள்ளைகளை வளர்த்தணும். ஏன் வளர்த்தணும் அப்படின்னு ஒரு என்னென்னா, அந்த பிஞ்சு மனசில் வந்து கெட்டது வரக்கூடாது. எங்கள் பெத்த தாய் என்னை காப்பாற்றுச்சு, எங்கள் அப்பா சரியில்லாமல் போயிட்டாலும் என்னோடய தாய் வந்து என்னை காப்பாற்றி நல்ல ஒரு வழி நடத்து படிக்க வச்சுது அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு உள்ளங்கத்துக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப அந்த அம்மாவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த அந்த அம்மாவுக்கு இருக்குது. ஆனால் அவரும் அப்படி கிடையாது. லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டார், 2 கூடயும் ஆறுக்கு போயிட்டார், 8 கூடையும் சந்திரன் இருக்காருங்க பாருங்க. 8 கூடையும் வந்து சந்திரன் மேசத்தில் வந்து 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த சந்திரன் என்ன சாரம்? கேது சாரம் அவுட்டு. ஆனால் ஒரு குடும்பத்தில் வந்து பிடிப்பே இருக்காதுங்க. பிடிப்பனை இல்லாமையே வாழ்ந்துட்டு இருக்காருங்க. பிடிப்பில் இல்லாமையே இவர் போயிட்டு இருக்காருங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. வாழ்க்கையில் ஜெயிக்கலாமா ஜெயிக்க முடியாதா என்னன்னே புரியாமல் அந்த மாதிரி தவிச்சிட்டு இருக்குது மனைவி. வந்துட்டோம், நம்ம வாழ்ந்து ஆகணும், வாழ்ந்து காட்டணும். இது இந்த நேரத்தில் இவர் நம்ம விட்டுட்டு போனோம்னா 4 பேர் ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம பெத்த பசங்க பிள்ளைங்க நாளைக்கு என்ன நினைக்கும்? அந்த அம்மாவோட எண்ணம் அதே தான். நாம் வாழ்ந்துட்டோங்க, முடிஞ்சு போச்சுங்க. நம்ம இந்த பசங்களை படிக்க வச்சு ரன் பண்ணணும். ஆனால் புருஷன் இருந்தானே இல்லாட்டி என்ன, நம்ம ஒன்றும் அப்போ கரெக்டாக கொண்டு போகணும், வழி நடத்தணுங்கிற எண்ணம் அந்த ஒரு அந்த தங்க உள்ளத்துக்கு அந்த அம்மாவுக்கு அந்த இருக்குது. அந்த மாதிரி எண்ணம் அதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்க. ஆனால் நான் சொல்லுவேன், அம்மா என்ன கவலைப்படாதீங்கம்மா, ஒரு 6-7 வருஷம் ஆகுமா அந்த திசை பற்றி சரியில்லாமல் இருக்குது. அந்த 6-7 வருஷம் முடிஞ்சு உன் காலில் வந்து விழுவார் உன் கணவர். நான் செஞ்சது பூரா தப்பு, நீ என்னை என் பசங்க பிள்ளைகளை நீ ரன் பண்ணிட்டேன்னு காலம் பூரா வாழ்க்கை பூரா ஒன்று நீ சொல்கிறதெல்லாம் கேட்பாருமா. ஆனால் இப்போ கேட்க மாட்டார். அப்போ 7-8 வருஷத்துக்கு நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை அப்படின்ட்டு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த நம்ம வந்து சரி பார்ப்போம், இறைவன் என்ன முடிவு எடுப்பாரோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மனசு உடஞ்சி போய் அப்புறம் அது பாட்டில் வேலை செய்து பொழப்பு ஓட்டுது, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி அந்த ரூட்டை போகுது, வாடகை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மூமெண்ட் அதான் பாருங்கள். அதை தான் பெத்த தாய்க்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ கணவருக்கே தெரியல பார்த்தீங்களா, அவர் அவர் ரூட்டில் போயிட்டுருக்காரா, பசங்க பிள்ளைகள எப்படி என்ன பண்ணணுங்கிற எண்ணமே இல்லாமல் அவர் போயிட்டுருக்காரு பாரு. இதுதாங்க வாழ்க்கை. அப்போ வாழ்க்கைங்கிற ஒரு என்ன பாதையில் செல்லக்கூடிய தூரத்தை முதல் பார்க்கணும். அந்த தூரத்தில் வந்து அதை கடந்து போகிற கல் மேடு கரடு எல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம கடந்து போனால் தான் அந்த வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம என்ன அனுபவிக்க வந்திருக்கிறோமோ அதையும் வந்து நம்ம அனுபவிச்சுட்டு போகணும். அதுதான் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்குற நமக்கு கிஃப்ட்டு. பிரபஞ்சம் பஞ்சபூதம் நவக்கிரக நவக்கோள்கள் கொடுக்குற கிஃப்ட்டு. ஆமாம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா சாஸ்திரா பரம்பொருளே, அவங்க கொடுக்குற கிஃப்ட்டு. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.